திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் அமைந்துள்ள திருவாசிங்கிற கிராமத்தில் இருக்கிற அருள்மிகு பாலாம்பிகா சமேத மாற்றுரை வரதீஸ்வரர் திருக்கோயில் பற்றி இங்கே போட்டிருக்காங்க. இது மண்ணச்சநல்லூர் வட்டத்தில் வருது. மூர்த்தி, தலம், தீர்த்தம் எனும் முப்பெரும் சிறப்புகளையும் ஒருங்கே கொண்ட சோழ வளநாட்டில் காவிரி நதிக்கு வடபால் தேவாரப் பாடல் பெற்ற பகுதிகளில் அறுபத்தி ரெண்டாவது சிவஸ்தலமாக அமையப்பெற்றது. இத்திருப்பாச்சிலாச்சிரமம் எனும் இத்தலமாகும். சுமார் ஆயிரத்து ஐநூறு வருடங்களுக்கு முன் கட்டப்பட்டு மிக பழமை வாய்ந்ததும் வரலாற்று சிறப்புடையதும் ஆகும் இத்திருக்கோயில். கோயில் பரப்பளவு வந்து சுமார் இரண்டு ஏக்கர்னு போட்டிருக்காங்க. நிர்வாகம் வந்து இந்து சமய அறநிலையத்துறையால் நிர்வகிக்கப்படுது. இறைவன் வந்து சமீவனேஸ்வரர், பிரம்மபுரீஸ்வரர், மாற்றுரை வரதீஸ்வரர். இறைவி வந்து பால சௌந்தரி பாலாம்பிகா. தல விருட்சம் வந்து வன்னி மரம்னு போட்டிருக்கு. தீர்த்தங்கள் அன்னமாம் பொய்கை, சிலம்பு நதி, கொள்ளிடம். திருமுறை அருளியவர்களில் திருஞான சம்பந்தர், திருப்பாச்சிலாச்சிராம திருப்பதிக பாடல்கள், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், ஐயடிகள், காடவர்கோன் நாயனார் அருளிய க்ஷேத்திர திருவெண்பாவில் பாடல், தனிப்பாடல், இது மாதிரிலாம் போட்டிருக்கு. உமாதேவியார், பிரம்மதேவன், லக்ஷ்மி, அகத்திய முனிவர், கமலன் என்னும் வைசியன், கொல்லிமழவன் முதலியோர் இத்தலத்து பெருமானை வழிபட்டு பேறு பெற்றனர்னு போட்டிருக்கு. இந்த தலத்தோட பெருமை வந்து கொல்லிமழவன் புதல்விக்கு முயலகன் எனும் கொடிய நோய் திருஞான சம்பந்தரால் இறைவன் மேல் பாமாலை பாடல் பெற்றதால் நீக்கிய ஸ்தலம்னு போட்டிருக்கு. சுந்தரருக்கு பொற்கிழி அளிக்கப்பெற்றது. ஹொய்சல சோழ பாண்டிய நாயக்கர் முதலிய மாமன்னர்களால் திருப்பணி செய்யப்பட்டு ஆதரவு பெற்றதுன்னு போட்டிருக்கு. இதில் பூஜை பார்த்தா நாள்தோறும் சிவாக முறைப்படி நாலு கால பூஜைகள் நடக்குது. கார்த்திகை தீபத் திருவிழா, ஆருத்ரா தரிசனம், தைப்பூசம் பெருவிழா வந்து ஒவ்வொரு ஆண்டும் வைகாசி மாதம் பௌர்ணமி தொடங்கி பதினோரு நாள் தினந்தோறும் முத்து பல்லக்கில் சுவாமி வீதி உலா நடைபெறும். வழிபாட்டின் பயன்கள் போட்டிருக்கு. வாழ்வில் பொருளாதார சுபீட்சம் அடைய இத்திருக்கோயிலில் எழுந்தருளியுள்ள மாற்றுரை வரதீஸ்வரர் எம்பெருமானை ஒவ்வொரு திங்கட்கிழமையும் இழுப்ப நெய் தீபம் ஏழு விளக்குகள் ஏற்றி வழிபட வழிபடுவோர் வாழ்வில் கூடிய விரைவில் பொருளாதார சுபீட்சம் அடைவர்னு போட்டிருக்கு. பாலதோஷம், பாலாரிஷ்டம் என்ற தோஷத்தால் கஷ்டப்படும் குழந்தைகளை தொடர்ந்து மூன்று ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு அழைத்து வந்து அம்பாளுக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டு அம்பாளின் அபிஷேக தீர்த்தத்தை பருகி வர மூன்று வாரங்களுக்குள் பாலதோஷம் உடைய குழந்தைகள் தோஷம் விலகி பூரண குணமடைவது இக்கோயிலின் தனி சிறப்புன்னு போட்டிருக்கு.
திருமணமாகிறதுக்காக திருமணமாகாத இருபாலரும் ஆண் பெண் ரெண்டு பேரும் தொடர்ந்து ஐந்து வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு வந்து திருக்கோயிலில் அமைந்துள்ள அன்னமாம் பொய்கை எனும் திருக்குளத்தில் நீராடி ஸ்ரீ பாலாம்பிகை அம்மனுக்கு அர்ச்சனை அபிஷேகம் செய்து வழிபட்டால் ஐந்து வாரங்களுக்குள் திருமணம் நிச்சயிக்கப்படுவது இத்திருக்கோயிலில் நடைபெற்று வரும் அதிசயமாகும். நோய் குணமடைய, அதாவது வலிப்பு, வயிற்று வலி, வாதம் முதலிய நோய்களால் அவதியுறுபவர் தொடர்ந்து ஒரு மண்டலம், அதாவது நாற்பத்தெட்டு தினம் இத்திருக்கோயிலுக்கு வந்து இத்திருக்கோயிலில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ நடராஜ பெருமானுக்கு அர்ச்சனை செய்து வந்தால் நாற்பத்தெட்டு தினங்களுக்குள் நோயின் கடுமை படிப்படியாக குறைந்து பூரணமடைவார்கள், பூரண குணமடைவார்கள்னு போட்டிருக்கு. நமச்சிவாய.